ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் ப்ரொமோ வந்திருக்கு. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வள்ளி வந்து வீரா கிட்ட வந்து உண்மையை சொல்லலாம் அப்படின்னு வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து வீராட்ட வந்து உங்கள் அக்கா வந்து நல்ல எண்ணத்தோடு எங்கள் வீட்டுக்கு வரல, உங்கள் அண்ணனும் ராஜேஷும் சாவுக்கு காரணம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி எங்களை பழிவாங்க தான் வந்திருக்காளாமா அப்படின்னு சொல்லவும், அம்மா வள்ளி அம்மா நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் சும்மா இருங்கம்மா, நீங்கள் வந்து உங்கள் மருமகனோட நான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஏது இதெல்லாம் சொல்லாதீங்க, எங்கள் அக்கா அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, அவளோட பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீரா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு வீராங்கும்போது, இதை பற்றி நீங்கள் பேசாதீங்க, அந்த மாறன் தான் உங்களை இது மாதிரி பேசுகிறதுக்கு அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லவும் அந்த திரும்பிக்கிறாங்க வீரா டக்குன்னு. வள்ளி வந்து அந்த வீடியோ வந்து அப்படியே ப்ளே பண்ணுறாங்க. பண்ணும்போது இந்த குடும்பத்தை வந்து நான் தீ வச்சு கொளுத்த தான் வந்திருக்கேன், வந்து எல்லாத்தையுமே வந்து நாசமாக்கி எல்லாரையும் பைத்தியமாய் அலைய விட்றேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அந்த வீடியோவில். அதை வந்து அப்படியே கேட்குறாங்க. கேட்டுட்டு திரும்பி பார்த்து வீரா வந்து ஃபுல் வீடியோவையும் வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்கப்புறமா நீ தான் முடிவு பண்ணிக்கணும், என்னன்னு நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனோடனே வந்து வீரா வந்து யோசிக்கிறாங்க மனசில், இந்த வந்து கண்மணி வந்து இப்படி ஒரு எண்ணத்தோடு தான் அங்கே போயிருக்காளா, நம்ம வந்து அந்த குடும்பத்தை வந்து இவ நாசம் பண்ணிவிட்டு அவள் வாழ்க்கையும் வீணாக ஆக்கிருவா, நம்ம வந்து இதை தடுக்கணுன்னா அந்த வீட்டுக்கு போகணும், மாறனை என்றைக்குமே நான் ஏற்றுக்க போகிறதில்ல, ஆனால் வந்து அவன் கட்டின தாலியை வந்து இந்த யூஸ் பண்ணி தான் நானும் ஒரு ஆளாக அந்த வீட்டுக்கு போக போகிறேன், நான் வந்து கண்மணியோட தங்கச்சியாக போனால் அங்கே எதுவுமே செல்லாது, நம்ம வந்து மருமகளாக போய் தான் அங்கே எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட ப்ரொமோவை முடிக்கிறாங்க. வீரா வந்து சீக்கிரமாக அந்த வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறோம். வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.